கவி என்ற தொப்பி வியாபாரி ஒருவர் வெப்பமான நாளில் சந்தைக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். சோர்வாக உணர்ந்ததால் ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஓய்வெடுத்து தன் வண்ணமயமான தொப்பிகள் நிறைந்த கூடையை அருகே வைத்துவிட்டு உறங்கிப் போனார். அந்த மரத்தின் மேல் இருந்த குரங்குகள் தொப்பிகளைப் பார்த்தன. அவை அமைதியாக கீழே இறங்கி ஆளுக்கொரு தொப்பியை எடுத்து மாட்டிக்கொண்டு மீண்டும் மரத்தின் மேல் ஏறின. கவி எழுந்தபோது தன் கூடை காலியாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலே பார்த்தால் குரங்குகள் தன் தொப்பிகளை அணிந்திருப்பதைக் கண்டார். என் தொப்பிகளை திருப்பிக் கொடுங்கள் என்று கோபமாக கத்தினார். குரங்குகளும் அவரைப் போலவே பதிலுக்கு கத்தின. அவை தன்னை நகல் செய்வதை கவி கவனித்தார். உடனே அவருக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை வந்தது. அவர் தன் தலையில் இருந்த தொப்பியைக் கழற்றி தரையில் வீசினார். உடனடியாக எல்லா குரங்குகளும் தங்கள் தலையில் இருந்த தொப்பிகளைக் கழற்றி கீழே வீசின. கவி சிரித்துக்கொண்டே தன் தொப்பிகள் அனைத்தையும் சேகரித்துக் கொண்டு அங்கிருந்து சென்றார். கோபத்தை விட அறிவே சிறந்தது என்று அவர் அன்று கற்றுக்கொண்டார்.